கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்திலே அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் உங்கள் யாவரோடும் தேவனுடைய சமாதானமும் கிருபையும் உண்டாயிருப்பதாக. இந்த நாளுடைய ஆறுதலின் வார்த்தையை கேட்கலாமா? ஆதியாகமம் அதன் 15ஆம் அதிகாரம் அதன் முதல் வசனம். இந்த காரியங்கள் நடந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தை ஆபிரகாமுக்கு தரிசனத்திலே உண்டாகி, அவர், ஆபிரகாமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்றார். அன்பானவர்களே, பாருங்க, நான் உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன். ஒருவேளை கேடகமாய் யாரும் இல்லாத சூழ்நிலையாய் இருந்த போதிலும் பலனுமாய் யாரும் இல்லாத சூழ்நிலையிலே அன்பானவர்களே, ஆபிரகாமுடைய நாட்களிலே ஆபிரகாமுடைய உறவின் முறையான லோத்து அவன் சமபூமியை தேடி அவன் கடந்து போகிறான். பாருங்க, அந்த நாட்களிலே வடதிசையில் இருந்த ராஜாக்கள் எல்லாம் தென் திசையில் இருந்ததான மன்னர்களுக்கு விரோதமாய் சதி செய்து அவர்களை மேற்கொண்டு வரும்பொழுது என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னு சொன்னா, லோத்துவையே அப்படியே கொண்டு போயிடுறாங்க. அவனுடைய உடைமைகளை எல்லாம் கொண்டு கைப்பற்றி கொண்டு போய் விடுகிறார்கள். அதை அறிந்து கொண்ட ஆபிரகாம், அவனுக்கு இன்னைக்கு கேடகமா யாரும் இல்லாத சூழ்நிலையா இருக்கலாம், அவன் குடும்பத்துக்கு யாரும் ஒரு பலனற்று இருக்கலாம். ஆனா தேவனுடைய வார்த்தை அவனுக்கு போதுமானதா இருந்தது. இன்னைக்கு கூட நம்ம பாருங்க, நம்ம பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படும் போது நம்ம அப்பாவோ இல்லை நம்ம அம்மாவோ அந்த பிள்ளையை பார்த்து, நீ கவலைப்படாத, நான் உனக்கு இருக்கிறேன், நான் உனக்கு இதை செய்கிறேன், நான் உன் கூட இருக்கிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பிள்ளைக்கு ரொம்ப ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். பரவாயில்ல, என் அப்பா இருக்கிறாரு, அவர் பார்த்துப்பார், அம்மா இருக்கிறாங்க பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் அன்பானவர்களே, அந்த நாட்களிலே யாரும் இல்லை, உதவி செய்யறதுக்கோ இல்லை விடுவிப்பதற்கோ யாரும் இல்லை. ஆனால் தேவனுடைய வார்த்தை ஆபிரகாமுக்கு இருந்தது. ஆபிரகாம் ஆண்டவர் சொன்ன, நான் உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமா இருப்பேன். ஆபிரகாம் அதை நினைவு கூர்ந்தான். ஆபிரகாம் தேவனே வாக்கு கொடுத்திருக்கிறார், தேவனே என்னை நடத்துவார் என்று சொல்லி அவன் போய் அவர்களிடத்துல அந்த பெரிய அந்த ராஜாக்கள் இடத்துல போயிட்டு சண்டை போட்டு அவன் என்ன பண்ணிட்டு வரான், லோத்துவை கொண்டு வருகிறான். நமக்கு தெரிந்த ஒரு காரியங்கள். அன்பானவர்களே, இன்னைக்கு யாரும் இல்லை உங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்குன்னு சொல்லி நீங்க நினைக்கலாம். நிறைய நேரத்துல எனக்காக பேசுறதுக்கு யாரும் இல்லைன்னு சொல்லி கூட நீங்க நினைக்கலாம். ஆனால் ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்கு உங்களுக்கும் தேவன் கொடுக்கிறார். அவர் உங்களுக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமாயிருக்கிறார். ஒருவேளை வியாதியில நீங்க போராடுறீங்களா, உங்களுக்கு பலன் கொடுக்கிற தேவன் ஒருவர் இருக்கிறார். ஒருவேளை சத்துருவினால நீங்கள் பயப்பட்டு, நீங்க சத்துருவினால் அநேக காரியங்கள்ல நீங்க மன நொந்து நீங்க இருக்கிறீர்களா, கர்த்தர் உங்களுக்கு கேடகமாய் இருக்கிறார். உங்களுக்கு விரோதமாய் வருகிற எல்லா காரியங்களையும் தேவன் உங்களுக்கு முன் நின்று கேடகமாய் அவர் தற்காத்து உங்களை நடத்த வல்ல தேவனாக இருக்கிறார். ஆம் அன்பானவர்களே, ஆண்டவர் சொன்னாரு, ஆபிரகாமை பார்த்து ஆண்டவர் சொன்னாரு, நானும் உன் கூட இருக்கிறேன், நான் உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமா இருக்கிறேன்னு சொல்லி ஆண்டவர் சொன்னாரு. ஆண்டவர் கேட்கிறாரு, ஆபிரகாம் கேட்கிறாரு, கர்த்தராகிய ஆண்டவரே, யெகோவா அடோனாய், கர்த்தராகிய ஆண்டவரே, நான் இந்த குறைவில் இருக்கிறேன், நான் இந்த குறைவில் இருக்கிறேன், எனக்கு இந்த குறைவிலிருந்து நீங்கள் விடுதலை கொடுக்க போறீங்களா? பிள்ளை அற்றவனாய் நான் இருக்கிறேன், எனக்கு பிள்ளை கொடுக்க போறீங்களா? ஒருவேளை இன்னைக்கு இந்த வார்த்தை கேட்கிற நீங்க எந்த காரியத்துக்காக நீங்க வெயிட் பண்றீங்களோ அந்த காரியத்தை நீங்க கேட்குறீங்களா? ஆண்டவர் சொல்றாரு, கர்த்தராகிய ஆண்டவர் யெகோவா அடோனாய் உங்களுக்கு நன்மை செய்ய, உங்களுக்கு கேடகமாய் இருந்து, உங்களுக்கு ஆண்டவர் அவர் மகா பெரிய பலனாய் இருந்து உங்களை ஆதரித்து உங்களை நடத்துவார். நீங்களும் நானும் நம்புகிறதான தேவன் அவர் மகா பெரிய பலனுமானவர். அவர் உங்களை கொண்டுதான் கர்த்தர் காரியங்களை செய்ய வல்லவராயிருக்கிறார். நம்புங்க, விசுவாசிங்க. நம்ம கூட யார் இல்லைன்னு சொல்லி நீங்க சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவர் சத்துவமற்றவனுக்கு சத்துவத்தை கொடுப்பேன் என்று சொல்லியிருக்கிறார், பலனற்றவனுக்கு பலனை கொடுப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆகினால தேவனிடத்திலிருந்து உங்களுக்கு அந்த உன்னத பலன் உங்க மேல வரும், நீங்கள் ஜெயத்தை பெறுவீர்கள். கர்த்தர் இந்த நாளை உங்களுக்கு வெற்றியுள்ள நாளாய் மாற்றுவாராக. உங்களுக்காய் நான் ஜெபிக்கட்டுமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த கால வேளையிலே ஆண்டவரே அப்பா, உங்க பிள்ளைகளுக்கு, ஆபிரகாமுக்கு மாத்திரமல்ல, எங்க விசுவாசத்தின் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு மாத்திரமல்ல, என் பிள்ளைகளுக்கும் நீங்க கேடகமும் மகா பெரிய பலனுமாய் இருந்து எல்லா காரியங்களிலேயும் ஆண்டவரே அப்பா ஒரு ஜெயத்தை கர்த்தர் நீங்க கொடுக்கணும்னு சொல்லி நான் ஜெபிக்கிறேன், அர்ப்பணிக்கிறேன், மனதார் ஆசீர்வதிக்கிறேன். தேவனுடைய கரமே வழிநடத்தட்டும். இந்த நாள் என் பிள்ளைகளுக்கு ஒரு நன்மையின் நாளாக கர்த்தர் நீர் மாற்றுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஆசீர்வதிக்கிறேன். என் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
La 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 la.